அனைவருக்கும் வணக்கம். பண வரவை தரும் தன ஆக்ரஷண சக்தியை கொண்ட வெள்ளெருக்கு விநாயகர். வெள்ளெருக்கு வேருக்கு என்று சில தெய்வீக சக்திகள் உள்ளது. இந்த வெள்ளெருக்கு செடி இருக்கும் இடங்களில் தெய்வ சக்திகளும் நிறைந்திருக்கும் என்று சொல்வதுண்டு. சூரிய ஒளியிலுள்ள தண்ணீரை நுட்பமாக கிரகித்து வளரும் தன்மை உடையதுதான் வெள்ளெருக்கு. மகாபாரத காவியத்தில் வரும் பிதாமகர் பீஷ்மரின் துன்பம் நீங்க வழிகாட்டிய பெருமை இதற்கு உண்டு. சூரியனார் கோயிலில் ஒவ்வொரு நாளும் சூரிய பகவான் வெள்ளெருக்கு விநாயகரை வணங்கி தமது பணியை தொடங்குவதாக சொல்லப்படுகிறது. 8 வகையான ஆகர்ஷணத்தில் பணவரவை கொடுக்கக்கூடிய தன ஆகர்ஷணம் சக்தியை கொண்டதுதான் இந்த வெள்ளெருக்கு. ரத சப்தமி எனப்படும் சூரிய ஜெயந்தி நாளில் தொடங்கும் தொழிலில் பணிகள் ஆகியவை சிறப்பாக விருத்தி அடைவதாகவும் அன்று செய்யப்படும் தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். நன்மைகள்: நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும், கெட்ட சக்திகள் அண்டவிடாது. தவிர்க்க வேண்டியவை: வெள்ளெருக்கு விநாயகருக்கு நீரில் அபிஷேகம் செய்தல் கூடாது. அடிக்கடி கைகளால் தீண்டுவதை தவிர்க்க வேண்டும். பல்வேறு தெய்வீக சக்தி படைத்த வெள்ளெருக்கு வேரை பயன்படுத்தி செய்யப்படும் சிலையானது அபூர்வ சக்தியை வெளிப்படுத்தும் ஆற்றல் படைத்தது. இவ்வளவு சக்தி வாய்ந்த வெள்ளெருக்கு வேரால் செய்யப்பட்ட விநாயகரை வீட்டில் வைத்து பூஜிப்பது சிறப்பானதாக நம்பப்படுகிறது. வணக்கம்.